liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் பங்கேற்கவில்லை. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது உள்நோக்கம் இருக்குது. அடுத்தது வந்து அவர் பெரிய இந்தியாவினுடைய அறிவாளி மாதிரி பேசுவார் seeman, புரியுதுங்களா? அவர் படம் அங்கே ஓடாது. அவர் பிரச்சனையே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அடுத்து வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு மாதிரி தான் தெரியுது. வந்து வெளியில் ஒன்று பேசுவார், உள்ள ஒன்று பேசுவார். அவர் பேசுவாருங்க, அவ்வளோதாங்க. வாய்ஸ் ஆர்டர் மட்டும் தான் விடுவார், கலந்துக்க மாட்டார். இது மாதிரி நிகழ்ச்சியில் கண்டிப்பாக கலந்துக்கணும். ஆனால் வெளில வந்து வெளி வேஷம் போடுவார்.
வந்து இது வந்து நல்ல விஷயம் தான் முதலமைச்சர் பண்ணுறாரு. அவங்க வந்து ஏற்றுக்கலாமல் போனது அவங்களுடைய மைனஸ் தான். இது ப்ளஸ் அமையும் எல்லாத்துக்கும்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வு. இது தமிழ். இதுதான் எனக்கு நினைவுக்கு வருது இந்த சமயத்தில். அது அவங்களுடைய கொள்கை விதியாக இருக்கும். <laughs> அதான் பொதுவாக சொல்ல போனால் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வு.
இல்லை, அதுக்கு கட்டுப்பட்டு போகிறதுக்கு இது ஜனநாயக நாடு தானே. நான் கட்டுப்பட்டு போகாதும் போகாதும் என்னோட விருப்பம் தான். எனக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கூப்பிட்டா நான் வரேன், விருப்பம் இல்லைன்னு வச்சுங்க நான் கலந்துக்கல, அவ்வளோதான். எல்லாரையும் கூப்பிட்ருக்கீங்க, சரி முதலமைச்சர் கூப்பிட்டதா வச்சுக்குவோம். தளபதி அவர்கள் இருக்கிறாங்க, அவங்க முதலமைச்சர் கூப்பிட்டதா வச்சுக்கிட்டோம். எனக்கு அதில் விருப்பம் இருந்தால் நான் கலந்துக்கிறேன், இல்லைன்னா நான் ஏன் கலந்துக்கணும்? எனக்கு அதில் விருப்பம் இல்லை, ஸோ நான் அதெல்லாம் கலந்துக்கல. இதை தான் bjpயும் சொல்லுது, நாம் தமிழரும் சொல்லுது. இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, இல்லை எனக்கு என்ன இப்போ சந்தேகம்னா, bjpயும் நாம் தமிழரும் உள்ளே போகாதனால ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்காங்களா எனக்கு பயமாக இருக்குது. இல்லை இருக்கலாம் இல்லையா, சொல்ல முடியாது. ஏன் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் போகல, என்ன காரணம்? இது அடிப்படையாக யோசனை பண்ணி பாருங்க.
நாம் தமிழரும் பாஜக மாத்திரம் ரெண்டு மாத்திரம் கலந்துக்கிறல. அவர் கட்சியிலே பேரை வச்சுருக்காரு, அதனால நாம் தமிழர் அவர். அப்போ தமிழ் தேவையில்லைங்கிறது நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா தமிழுக்காக போராடி உயிர் நீத்தவர்கள்லாம் ரொம்ப பேர் இருக்காங்க. அப்போ அவர் சினிமா ஆக்டராக இருந்தார், அரசியல் கட்சி ஆரம்பிக்கலை. அதனுடைய முழு மகிமையும் அவருக்கு seeman உக்கு தெரியாது. என்ன அதனால் அவர் அப்படித்தான் சொல்லுவார். ரெண்டாவது இவங்க வந்து பாஜக எப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் வந்து எந்த நாட்டிலையும் இல்லை, ஏக இந்தியாவில் மிகவும் மரியாதைக்குரிய நாடு தமிழ்நாடு. எப்படின்னு சொன்னால் நான் வந்து வெளிநாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 26, 26.5 ஆண்டுகள் நான் வெளிநாட்டில் இருந்திருக்கின்றேன். ஏக உலகத்தில் நான் வந்து அந்த நாட்டில் அரபு நாட்டில் இருக்கும்போது பல நாட்டுக்காரவங்கள்ட்ட பழக்கப்பட்டிருக்கேன். பல நாட்டுக்காரவங்களுடைய கலாச்சாரத்தை தெரிஞ்சிருக்கேன். இங்கே இருக்கும்போது எனக்கு ஹிந்தி தெரியாது என்று சொல்ல தெரியாது. மாலும் நைபி மாலும் நைத்தா போல்னே के लिए. अभी अल्लाह का फजल से अच्छी तरफ से उर्दू बात करेगा, हिंदी बात करेगा. மொழியை கற்றுக்கிறதுனால தப்பு இல்லை, அதை திணிக்கிறது தான் கஷ்டம். அதை திணிக்கிறதுக்காக இந்த எந்த காலத்துலேயும் தமிழ்நாட்டில் பாஜக எந்த காலத்துலேயும் ஆட்சிக்கு வராது. டெஃபினட்டாக அதில் மாற்றமே இல்லை.
வாய்ப்பே இல்லை. மோடி ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது. அடுத்தது annamalai இன்னும் கொஞ்ச நாளில் வெளில போயிடுவார்.
தமிழக அரசியலேருந்து வெளில போகிற மாதிரி ஆகிடுவார். அதாங்க அவர் மாற்றி மாற்றி பேசுவாருங்க, ஒரே மாதிரி இருக்க முடியாது. bjpயோட இயக்கம் தான் அவர் பின்னாடி இருக்கிறாரு.
அப்ப அவங்களுக்குள்ள அந்த ஒரு
பி டீம் தான், பி டீம் தான் அவர்.
நாம் தமிழர்.
bjpயோட பி டீம் தான் அவர். காசு வாங்கிட்டு எதனாலும் பேசுவார். அதை நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்க முடியாது நாட்டில். அதுதான் உள்கூத்து, உள் விஷயம் இருக்குல்ல, உள் விஷயம் இருக்குது.
ஒன்றும் இல்லை மேம், bjp வந்து அடிப்படையிலே வந்து திராவிட கழகம் வந்து திமுக வந்து அவங்க நாங்கள் ஏற்றக்கூடியது இல்லை, நாங்கள் எந்த விதமான கூட்டணியும் அவங்களோ கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. நாம் தமிழர் எல்லாருக்கும் ஒரு விரோதமாக தான் இருக்கார் அவர். அது bjpயாக இருக்கட்டும், இல்லை நாம் தமிழர் யாராக இருக்கட்டும், எல்லாருக்கும் நான் ஒரு தலைவன், நான் தான் எல்லாங்கிற மாதிரி இருக்காங்க. அதனால கூட ஒரு சரிங்களா? ஸோ அது வந்து அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம், ரெண்டு பேரையும் வராமல் போகாமல் இருக்கிறதுக்கு. அவங்க வரவேற்றிருக்காங்க, ஆனால் இவங்க போகாமல் இருக்காங்க. இவங்க தான் அடிப்படையில் ரெண்டு இவங்க யாரையுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கல்ல. bjpயும் யாரையும் ஏற்றுக்க மாட்டேங்குது இங்கே இருக்கிற இதில் இந்த அரசில். இவர் நாம் தமிழரும் வந்து எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவங்க போய் அதில் சேருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன அவங்க இந்த நினைப்பு நடக்காது. என்ன அவர் சொன்னது மாதிரி அவர் திருக்குறளை பற்றி பேசுகிறாரு. ஆதும் ஊரை ஆவரும் கேளீருங்கிறாரு. அது எந்த அளவுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லணும். நம்ம பிரதம மந்திரி சொல்கிறாரு, அவர் தமிழ் பேசுகிறாராம். எப்படி பேசுகிறாரு? ஆதும் ஊரே ஆவரும் கேளீர்னு. அதனால் அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அவங்கள சொல்லி குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு, ஒரு இதுக்கு போனவுடனே, கட்சிக்கு போனவுடனே, bjpக்கு போனவுடனே நமக்கு பெரிய பெரிய போலீஸ் பாதுகாப்பும் ஏதோ ஒரு பதவி கிடைக்கும் அப்படிங்கிற நிலையில் அவங்க இருக்காங்க. அதனால் எந்த காலத்துலையும் என்ன கலைஞருக்கு பின்னால், அண்ணாவுக்கு பின்னால், கலைஞருக்கு பின்னால் என்ன இப்போ இந்த நம்ம கலைஞருடைய மகன் அவர் ஆட்சி நடத்துகிறாரு. அவர் எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்காமலே கூட டெக்ளேர் பண்ணிடலாம், டைரெக்டாகவே போராடலாம். அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து இருக்குது. இருந்தாலும் கூட எல்லாத்தையும் அனுசரித்து போகணுங்கிற காலத்தின் கட்டாயம். டெஃபினட்டாக அவர் எல்லாத்தையும் கூப்பிட்ருக்காரு. இதில் இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து இது நம்ம தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு முரணானவர்கள் என்று தான் என்னுடைய கருத்து.
அது மரியாதைக்குரிய விஷயமா கூட இருக்கலாம்ல. நாம் தமிழரில் மரியாதையாக நான் தெரியாத மாதிரி இருந்துக்கிறேன், அது மரியாதை நிமித்தமாகவும் இருக்கலாம்ல. ரகசியம் அப்படி வச்சுங்களேன், ரகசியமாக மரியாதையாக நான் இருந்துக்கிறேன். ஆனால் எனக்கு வெளில சொல்லுங்கிற அவசியம் இல்லை. சொல்ல வேண்டிய நேரம் வந்தால் நான் சொல்கிறேன். எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இல்லை. அது நீங்களா கூட அவர் என்ன சொல்லுவார், நாம் தமிழர் கட்சியில் seeman ஆ இருந்தால் என்ன சொல்லுவார், ஏன் நீ ஏன் கற்பனை பண்ணிக்கிற, நானா சொன்னேன் அப்படிம்பாரு. ஆனால் உன்னோட நடவடிக்கை அதுவாக தானே இருக்கு, உங்களோட நடவடிக்கை அது இருக்கு. அவர் என் அண்ணன் தான், இப்போ அவர் என்ன தம்பிங்கிறார்ல, அது மாதிரி நான் அவர் அண்ணங்கிறேன். அவன் என்ன, அப்புறம் அவனுக்கு என்ன இருக்குது, அப்போ அவனுக்கு அதில் வந்து ஒரு ஈடுபாடு இருக்குது. ஆனால் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லை. இதை வச்சு கூட சொல்லலாம் இல்லையா?
அது அவங்களுக்குள்ள ஒரு அரசியல் விதியாக இருக்கும். அவங்களே ஒரு விதியை ஏற்படுத்தியிருப்பாங்க. இப்போ காவேரிக்கு எத்தனை பேர் ஒன்று கூடினாங்கன்னு தெரியல. காவேரி இஷ்யூ, அதுக்கு நிறைய பேர் வந்து சேர்ந்தாங்க. காவேரி நம்மளுக்கு தண்ணி தரலன்ட்டு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினாங்க. அதுக்கு எத்தனை கட்சிங்க சேர்ந்துச்சுன்னு தெரியல. ஆனால் இதுக்கு வந்து அவங்க கலந்துக்கிட்டு அவங்க தனிப்பட்ட உடைய விருப்பம், அவங்களுடைய அரசியல் விதியை அவங்க ஏற்றிருப்பாங்க. அதனால் அவங்க கலந்துக்கல.
நிச்சயமா நிச்சயமா அதில் மாற்றம் இல்லை.
அதான் நான் சொல்கிறேன்ல, அவருக்கு இந்த தமிழுக்காக இன்னுயிர் ஊத்த இன்னுயிர் துறந்த மனிதர்களை பற்றி தெரியாது. ஏன்னா அவர் அந்த நேரத்தில் சினிமா ஆக்டரில் இருந்தார், வேறு எங்கே இருந்தாரான்னு எனக்கு தெரியாது seeman. அதனால் அவரை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க இந்தியை திணிக்கணும்னு நினைக்கிறாங்க. எந்த காலத்துலையும் முடியாது. தமிழ்நாட்டில் அவங்க தலை ஊன்றவும் முடியாது.
மக்களுடைய மனதில் பாஜக மேலே வந்து ஒரு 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 பிம்பம் தோற்றுவிக்கிறாங்களே ஒழிய அது வந்து ஒரு உண்மையான ஒரு மக்களுடைய மனதில் பாஜக ஏற்றுக்கூடிய நிலையில் இல்லை. ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் தான் பாஜக ஏற்றுக்கிறாங்க ஒழிய பொதுமையான மக்கள் தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி அந்த மக்கள் அதை ஏற்றுக்கிற நிலையில் இல்லை.
100% பாதிக்கும். ஏன் அந்த ஒரு நிதியை கொடுத்தா தானே இவங்க பண்ண முடியும். இன்னைக்கு மெட்ரோ ரயில்வேலுக்கும் இவங்க காசு கொடுக்கல, எதுக்குமே காசு கொடுக்க மாட்டேன்னா அந்த காசெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. 3 4 வருஷமாக நிதியை கேட்குறாங்க, அதை பேசக்கூடாது. இந்த 3 மாதம் இதை பற்றி பேசுங்க, அதெல்லாம் காலாவதி ஆகிட்டுன்னா அப்போ இந்த இது நிதியமைச்சர் எதுக்கு? முதல்ல இருந்து இவன் கேட்குறான், நீ போய் டேட்டா கொடுக்க வேண்டியதானே. எனக்கு ஜிஎஸ்டிக்கு இன்றைக்கி வந்து நீ 2019-20 கேட்கச்சுல நீ அப்போ அதையும் கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இதெல்லாம் சும்மா நாடகம்மா. மோடி வந்து அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பண்ண மாட்டார். பண்ணுறனாலும் இவங்க சண்டை பிடிச்சி, ஆனால் இதுக்குள்ள வளங்கள் இருக்குது, இவங்களா பண்ணி விடலாம். எந்த ஆட்சி வந்தாலும் சரி, dmk ஓ ஏடிஎம்கேஓ அல்லது சீமானோ யார் வந்தாலும் சரி.
வந்து இது வந்து நல்ல விஷயம் தான் முதலமைச்சர் பண்ணுறாரு. அவங்க வந்து ஏற்றுக்கலாமல் போனது அவங்களுடைய மைனஸ் தான். இது ப்ளஸ்ஸாக அமையும் எல்லாத்துக்கும்.